Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ரோடு பேஸ் நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் கரூர் மாவட்டம் பால விடுதி அருகில் அமைந்துள்ளது. சமமாக இருக்கக்கூடிய பூமி தாங்க இது. இந்த இடத்துல நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரோடு பேஸ் இடம் என்பதால் உங்களுக்கு பாதை பிரச்சனை இருக்காது. மொத்தமாக 12 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 12 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தான். உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உங்களுக்கு தேவையான இடம், வீடு, விவசாய நிலம் போன்ற அனைத்தும் குறைந்த விலையில் வாங்க. இது போல் லோ பட்ஜெட் இடம் வாங்கணுன்னா நீங்கள் நம்ம SM real estate சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.